கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்கள். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் முழுவதும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் முழுவதும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அலங்கார வாசலிலே அலங்கோலமுடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். அலங்கார வாசலிலே அலங்கோலமுடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. உம்மால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தாவே, உம்மாலே எல்லாம் ஆகும், உம்மாலே எல்லாம் ஆகும். நீர் எல்லாம் செய்ய வல்லவர். உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒன்று நாளாம் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தினாலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். கடைசி வார்த்தையை மறுபடியும் சொல்கிறேன். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. நீங்கள் யாராய் கூட இருக்கலாம். நீங்கள் பலவீனராக இருக்கலாம், வியாதி உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் சரீரத்தில் கூட சில ஒரு அங்கவீனங்கள் அல்லது மாற்றுத்திறனாளியைப் போல உங்கள் அவயவங்கள் உறுப்புகளில் கூட பலவீனங்கள் இருக்கலாம்.
பார்வை இல்லாமல், சரியாக கேட்க முடியாமல், கால் நடக்க முடியாமல், அல்லது எந்த திறமையுமே எனக்கு கிடையாது, நான் வந்து சும்மா சாதாரண ஒரு ஒரு மனுஷனை இந்த உலகத்தில் வாழ்கிறேன், அவ்வளோதான். என்னை யாருமே மதிக்கிறதில்ல, என்னை யாருமே நேசிக்கிறதில்ல, எனக்கு யார்கிட்டையுமே பேசவே தெரியாது, என்னை பார்க்குறதுக்கு அழகில்லை, அல்லது நான் படிக்கலை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் என்னால் ஒன்றும் முடியாது, நான் ஒன்றுக்கும் உதவாதவன்னு நானே முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்கீங்களா? இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு தான் ஒரு வார்த்தை கொடுக்குறார். என்ன வார்த்தை தெரியுமா? நீங்கள் எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒன்றுக்குமே உதவாதவர்களானாலும் பைபிள் சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். பாருங்கள், பேதுருங்கிற மனுஷனை குறித்து பைபிளை படிச்சிங்கன்னா அவன் மீன் பிடிக்கிறவனாக இருந்தான். சரியான கல்வி அறிவு இல்லை, படிக்காதவன், மீன் மாத்திரம்தான் பிடிக்க தெரியும். ஆனால் அவனை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய போதகனாக மாற்றினார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் செய்த ஊழியத்தை தொடர்ந்து தலைமை ஏற்று செய்வதற்கு இந்த பேதுருவை கர்த்தர் உயர்த்தினார். பைபிளில் புதிய ஏற்பாட்டில் ரெண்டு முக்கியமான மனிதர்கள் ரொம்ப தேவனால் பயன்படுத்தப்பட்டதில் ரொம்ப முக்கியமானவங்க. ஒன்று பேதுரு, ஒன்று பவுல். இந்த பேதுருவுக்கு எந்த ஞானமும் இல்லை, மீன் பிடிச்ச மீன் பிடித்து கொண்டிருந்த ஒரு மனுஷன், கல்வி அறிவு இல்லாத ஒரு மனுஷன். ஆனால் கர்த்தர் அவனை ஊழியத்தில் எங்கே பயன்படுத்தினா தெரியுமா? யூதர்களுக்கு தான் அவன் அப்போஸ்தலனாக இருந்தானான். யூதர்கள் மத்தியில் போய் பேசணும். யூதர்கள்ட்ட பேசணும்னா சும்மா பேச முடியாது. இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் கூட நிறைய யூதர்கள் இயேசுகிட்ட வந்து நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க. அந்த யூதர்கள் நடுவிலே பல பிரிவுகள் இருக்கிறாங்க. நியாயசாஸ்திரிகள் இருக்கிறாங்க, வேத பாரகர்கள் இருக்கிறாங்க, பரிசேயர்கள், சதுசேயர்கள், இப்படி ஏராளமான கூட்டங்கள் இருக்கு. இவங்கெல்லாம் வேதத்தை குறித்து ரொம்ப தெரிஞ்சவங்க. ஆனால் பேதுருவுக்கு வேதத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த பேதுரு யூதர்கள் மத்தியெல்லாம் பயங்கரமாக ஊழியம் செஞ்சுருக்கார். பவுலை பாருங்கள், நல்லா படித்தவர், அவர் ஒரு பரிசேயர் அவர். ஆனால் அந்த மனுஷனை ஆண்டவர் புறஜாதி, இயேசு யாருன்னே ஒரு முறை கூட கேள்விப்படாத மக்கள் மத்தியில் ஆண்டவர் பயன்படுத்தினார். அப்போ உங்களுடைய படிப்பின்படியோ, உங்கள் திறமையின்படியோ, உங்கள் ஞானத்தின்படியோ, உங்கள் அழகின்படியோ, உங்கள் கையில் பணம் இருக்கா இல்லையா, ம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தீங்கன்னா எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். நீங்கள் இந்த உலகத்தில் பிரகாசிப்பீங்க. உங்கள் வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை கொண்டு போய் வைப்பார். உலகம் வந்து மனுஷனுடைய தகுதியை பார்த்து தான் அவனை பயன்படுத்தும். ஆனால் ஆண்டவர் தகுதியே இல்லாதவங்களை பயன்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். உங்களை கனப்படுத்த ஆண்டவரால் ஆகும் என்கிற வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு வாழ வேண்டாம்.
எந்த திறமை இல்லாட்டாலும் பரவாயில்ல, வந்துருங்க. அவர் கரத்தில் வந்தீங்கன்னா உங்களை ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக ஆண்டவர் பயன்படுத்துவார். நல்ல தகப்பனே, ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஞானமே இல்லாதவன், புத்தி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி தங்களை தாழ்த்தி தான் என்ன எப்படி எதுக்காக வாழ்கிறேன்னு கூட தெரியலைன்னு புலம்பிக் கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் மேலே உங்கள் கரத்தை தேவன் நீட்டுவீராக. வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.